ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? உங்களை எல்லாம் நேரில் சந்திக்க ரொம்ப ரொம்ப ஆவலோடு இருக்கிறேன். ஒரு ஒரு வீட்டுக்குமா இந்த Thirupalai valarmathi ஆயா வரப்போகிறேன் மிக விரைவில். ஏனென்றால் நான் ஒரு செலிப்ரிட்டி. அதனால் என்னை நிறையா பேர் விசிட்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன சொல்கிறேன், Thirupalai valarmathi ஆயாவுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் ஷாட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தா நானும் உங்களுக்கு சேனலாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுறேன். சேனலாக இருந்தாலும் இல்லாட்டாலும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நீங்களும் வந்து யதார்த்தமாக தான் வீடியோ போடுறீங்க. யாரும் வந்து உடனே நம்ம மேலே வந்துடணும், காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நிறையா பேர் வீடியோ போடலை. ஏதோ நம்ம பொழுதுபோக்குக்கு போடுறோம்னு போடுறோம். அப்படி தான் நானும் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடவுள் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. மானிட்டேஷன் ஆணுச்சு, வாட்ஸ்அப்பெல்லாம் ஃபுல்லாக்கி கொடுத்தீங்க. மக்களால் நான் மக்களுக்காகவே நான் சொல்லிட்டு என் பேரம்பேத்திங்க உங்களால் தான் எனக்கு வாட்ஸ்அப்பர் ஏறிச்சு, மானிட்டேஷன். நான் எங்கள் கோயம்புத்தூர் ஜோ அன்னைக்கு பண்ணி கொடுக்காட்டினா என் வாழ்க்கையே தலைகீழாக மாறி இருக்கும். அதான் சொல்லுவாங்களா, எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு. அது மாதிரி என் பேத்தி வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாங்க, கோயம்புத்தூர் ஜோ. சரிங்களா? அதை நான் சொல்லியே ஆகணும். இந்த நிலைமைக்கு வந்து நான் ஒரு ஒரு சேனலாக உட்காந்துருக்கிறேன்னா அது எங்கள் கோயம்புத்தூர் ஜோ தான். சரிங்களா? வள வளண்டுல கொல கொலண்டுலாம் பேசலை. நம்ம பிள்ளை செஞ்சு கொடுத்துச்சு நல்லபடியாக. செஞ்சு கொடுத்தோன்னா ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குப்பா. ஏன்னா அப்பப்போ சேனல் ஏதோ ஆகிக்கிட்டு இருக்கு, பரவாயில்ல, எது நடந்தாலும் நடக்கட்டும். நம்ம வந்து நம்ம சேனலை பத்திரமா வச்சுக்கிடுவோம். நம்ம பேரம்பேத்திங்களோட என்றைக்குமே ஒற்றுமையாக இருப்போம், நல்லபடியாக இருப்போம். நிறையா பேர் எனக்கு என் மேலே அன்பாக இருக்கீங்க, நீங்களும் அன்பாக இருக்கீங்க. நானும் உங்கள் உங்களை கனவு கண்டுக்கிட்டே இருப்பேன். உங்களை எல்லாத்தையுமே கனவு கண்டுக்கிட்டே இருப்பேன். சரிங்களா? என் வீடியோவை முழுசாக பாருங்கப்பா. முழுசாக பார்த்தா தான் ஏதோ ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். அப்போ தான் என் வீடியோ வெளியே போகும். வேறு ஒன்றும் இல்லை. ஒருத்தி மென்டல்லாம் நிறையா அலைகிறாளுகப்பா, மென்டலுக. ஏய் என்ன என் வீடியோவை எடுத்து போட்டிருக்கீங்க, என்ன என் வீடியோவை எடுத்து வெளியே போட்டிருக்கீங்க, எவ்வளோ ரூபா வந்துச்சு காசு, நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நான் தான் கிடச்சேனா?
ஏய் போட்டு போகுது பெரிய போகுது.
ஏய் முட்டாள்களா முட்டாள்களா, ஏன் ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோவுக்கு வந்து ஒரு பத்து பைசா, பதினஞ்சு பைசா, இருபது பைசா, இருபத்தஞ்சி பைசா இப்படித்தே வருமா? சரியா? லூஸு மாதிரி எதையும் யோசிக்காதீங்க. கெட்ட எண்ணம் பிடிச்சவளுகளே, சீக்காருமா. உங்கள் வீடியோலாம் இனிமேல் எடுத்து நான் போட மாட்டேன். சரியா? இப்படி என்னைத்தான் சொல்கிறேன் உன்னைத்தான் சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. நிறைய அப்படித்தான் அலைகிறாளுக, நிறைய அலைகிறாளுக. லோக்கல் லொக்காலிட்டியெல்லாம் நிறைய அலைகிறாளுக. இதில் வந்து ஒருத்தர் தான் ரெண்டு பேர் தான் இல்லை, என்னுடைய எனக்கு நிறையா கமெண்ட் வரும். ஒரு கமெண்டில் ஒருத்தன் போட்டிருக்கான், என்னடி எங்கள் வீடியோவெல்லாம் ஓசியில் எடுத்து போட்டு நீ சம்பாதிக்கிற அப்படின்னு. ஏண்டா உன்னை எடுத்து போட்டுத்தேன் இங்கே காசு வருதா? எனக்கு என் மக்கள் என் பேரன் பேத்திங்க என் கூட இருந்தால் போதும்டா, சரியா? வீவர்ஸ் வர்ற அன்னைக்கு வரட்டும். யூடியூப் சார் எனக்கு வீவர்ஸ் போடுங்க சார். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எடிட்டிங்லாம் ரொம்ப பண்ண தெரியல சார், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? எனக்கு வந்து பார்சல்லாம் நிறைய அனுப்புகிறோம்ட்டு இருக்காங்கப்பா. ஏன்னா அட்ரஸ்லாம் கொடுத்துட்டேன் அட்ரஸ்லாம் கொடுத்துட்டேன். எனக்கு பார்சல் அனுப்புகிறோம்ட்டு இருக்காங்க. பார்சல் வந்த பிறகு உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன், நல்ல பார்சலாக அனுப்பிச்சி விடுங்கப்பா. எதையும் தப்பு தப்பாக உள்ளே போட்டு அனுப்பிச்சி விட்றாதீங்க, கேவலப்படுத்திடாதீங்க. ஏதோ ஒரு நல்ல பொருளாக அனுப்பிச்சி விட்டிங்கன்னா எனக்கு நல்லது, உங்களுக்கும் பெருமை. எதுவாக கண்டது கடிதம் அனுப்பிச்சி விட்றாதீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த கொப்பரை தேங்கான்னு ஒரு பொம்பளை அலையுது. ஒரு கொப்பரை தேங்கான்னு ஒரு பொம்பளை அலையிறா. அந்த பொம்பளை வந்து, அடியே நான் சொல்கிற என் வீடியோ கடைசி வரைக்கும் பாரு. அன்னைக்கு உன் புள்ள ஒரு பிரச்சனை நடக்கும்போது யாராவது ஒருத்தர் என்னான்னு கேட்டாங்களா? ஏன்னா நீ பீடை பிடிச்சவ, போராம பிடிச்சவ, விஷம் பிடிச்சவ, பார்க்கத்தே ஒன்றும் தெரியாது, ஏ ஏ கிறுக்கச்சி மாரி பார்த்துக்கிறது, கிறுக்கச்சி மாரி பேசுகிறது, நாடகம் நாடகம். ம் உனக்கு பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் இருக்குது, உனக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, ஜிபே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, எல்லாமே வச்சுக்கிட்டு அதை நம்ம கண்டுபிடிச்சி கேட்டோம்னா உடனே நம்ம நம்பரை பிளாக் பண்ணுறது. நீ வச்சவன் நினச்சிக்கிட்டியா? நீ அலோன்டா நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஆள் முகரையும் பாரு, ஃப்ராடுக்காரி. ஒரு நாளைக்கு ஒரு வேலை பார்க்கலாமுங்க, பதினஞ்சு வேலை பார்ப்பாளாம். அங்கே போகிறது இங்கே போகிறது இங்கே போகிறது, எங்கடி இருக்க? இந்த அங்கே இருக்கேன், எங்கடி இருக்க? இங்கே இருக்கேன். திருப்பி அதவே நம்ம கேட்டோம்னா, இல்லை இல்லை நான் எங்கள் வீட்டில் இருக்கேன். ஐயோயோ காதே வலிக்குதுங்க, ஃப்ராடுக்காரியோட தாங்க முடியல. ம் உலகமே கவினுக்காண்டி வேதனையில் இன்னி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா, நீங்கள் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தேவையில்லாமல் போட்டிருக்கீங்க, அவங்க வந்து பெரிய இவங்கன்ற, அதாண்டி உன் பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கல, அதுதான் உன் பிள்ளைக்கு க போ கிடச்ச காசே கிடைக்கல, வக்கீல் ஏமாற்றி தின்னுட்டாங்க, உனக்கு கிடைக்காது அந்த காசெல்லாம் கிடைக்காது. நீ இப்படியே ஊரை ஏமாற்றிக்கிட்டே திரி, யாரும் உனக்கு செய்ய மாட்டாங்க. எதுக்கு செய்வாங்க? நீ இருக்கேடி ஒன்றரை டன்னு ரெண்டு டன்னு கிடோ குடாவுன்னு இருக்கையே. ஆ பத்தாயிரம் ரூபாய் கொண்டுட்டு போய் சீரகம் மிளகு யாராவது வாங்குவாங்களா? பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போய் சீரகம் மிளகு, அது எத்தனையோ வகை என்னென்னமோ வாங்கி பத்தாயிரம் ரூபாய்க்கு. உலகத்தில் வெறும் ஐநூறுரூவாயை கொண்டு போனாலே நூறு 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 கிராம் வாங்கினாலே வந்துடும். ஒரு மாதத்துக்கு வரும்லடி. நூறு கிராம்னாலே ஒரு மாதத்துக்கு மேலேயே நமக்கு வரும்.
பத்தாயிரம் ரூபாய் கொண்டுட்டு போய் திண்டு கெடுத்தவளே, ஊரை கெடுத்தவளே, நாட்டை கெடுத்தவளே, நீ ஏன் நியாயம் பேச வரியா? ஆ, நியாயம் பேச வரியா? எங்களுக்கு தெரியும் சரியா? எங்கள் சேனலை பற்றி எங்களுக்கு தெரியும், என் மக்களை பற்றி எனக்கு தெரியும். ஏண்டி ஒரு வயித்தெரிச்சல்ல ஒரு மிளகாப்பொடி பையன், தைரியம் இல்லாதவன், ஆண்மை இல்லாதவன், ஒரு பச்சை மண்ணை அவங்க தவறே பண்ணியிருந்தாலும் ஒத்தைக்கு ஒத்த போய் பண்ணுடா அப்படின்னு சொல்லி எந்த மா தாய்மார்களும் கேட்கத்தான் செய்வாங்க. பயந்தோலி முண்டை, பயந்தோலி முண்டை, திருட்டு முண்டை. உன்னைய மாதிரி பொம்பளை இருக்கிறனால உன் பிள்ளை போயிட்டான் பாவம். ஆ, உன் பிள்ளை போயிட்டான். நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ எல்லாம் ஆ ம மனுஷருக்கு மனுஷன் இறக்கப்படும். எனக்கு யாருமே பார்க்க மாட்றாங்க, எனக்கு யாருமே செய்ய மாட்றாங்க. உன்னை பார்த்தாலே யார் செய்வா? உன் பேச்சை பார்த்தாலே வெறும் பிராடு புத்துலாட்டமாக இருக்கும். உன் கண்ணு உருட்டுற உருட்டும், வாய் ஈ ஈன்னு போகிற வாய், முகரையும் மூஞ்சியும் பாரு முகரையும். எனக்கு நியாயம் சொல்கிறியா? பத்தாயிரம் ரூபாய்க்கு சீரக மிளகு வாங்குறவளே, பத்தாயிரம் ரூபாய்க்கு எந்த உலகத்தில் சீரக மிளகு வாங்க மாட்டாங்கடி. திண்டே கெடுத்த குசூனி முண்டை, குசூனி முண்டை. ஆ, இனிமேல் அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் விட்டுரு, உன் வேலை ஏதோ பாரு. எங்களுக்கு தெரியும் நல்லது கெட்டது சரியா? அப்படியே நாங்கள் போனால் போயிட்டு போகிறோம். ம், அப்படியே எங்களை யூடியூப்பில் தேரோட திருவிழாவாக வச்சு வேட்டு வெடித்து கொண்டாடி ஆறுலேஞ்சாவும் நூறுலேஞ்சாவும் நாங்கள் போயிட்டு போகிறோம். ஏன் குசுபுனியே, உனக்கு புருஷன் பிள்ளை குட்டி கை காலில் பிடிச்சி இழுக்குதுல, ஏன்டி தனி மரமாக இருந்துக்கிட்டு உனக்கெல்லாம் எம்புட்டுடி பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போய் குசூனி முண்டை திண்டு கெடுத்தவளே, வாங்கி வாங்கி திங்கிறவ எனக்கு அட்வைஸ் பண்ணுறியா? ஆ, பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்கியா நீ எல்லாம்? பேங்க் பேலன்ஸ்னால் என்ன தெரியுமா? ஆயிரம் ரூபா வச்சுருக்கியா புக்கில்? திண்டு கெடுத்த முண்டை முகரைய பாரு முகரைய, நல்லா ஆனை குண்டி மாதிரி குண்டியை போட்டு அந்த அலட்டி அலட்டிக்கிட்டு பண்ணி மாதிரி திண்டுக்கிட்டு லைவ் போட்டால் இப்போ குப்புறப்படுத்துக்கிட்டு போடுறது, யதார்த்தமாக பார்த்து பதார்த்தமாக அம்புட்டு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ, உனக்கெல்லாம் வெக்கமே இல்லை. வெக்கம் கட்டவளே, மானம் கட்டவளே, அறிவு கட்டவளே. இந்த ஓசி அட்வைஸில் எனக்கு சொல்கிற வேலை இங்கிட்டு வச்சுக்கிறாத. போ முட்டாள், நீ ஒரு முட்டாள், அடி முட்டாள் நீ. சரி பாவமேண்டு உன்ட பேச்சுனா முட்டாச்சிருக்கி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க ஆள் முறையும் போப்ல மொத.